தலைவர் மேல எங்க சாதியை சொல்லி வெளிப்படையா திட்டுறதுனால
எதுக்காக புகார் கொடுத்தீங்க? எப்ப எப்படி ஜாதி சொல்லி திட்டிருக்காரு?
அவன் மாதாரின்னு தான் சொல்லியிருக்கிறாரு.
யார் பேரை சொல்லி திட்டிருக்காரு?
ஏழு மலைன்னு சொல்லியிருக்கிறார்.
ஏழுமலை
மாதாரி நூறு இரநூறுக்கு காசு கொடுத்தா போ அவனை குடிச்சிட்டு போயிடுவானுவோம்.
அப்ப அவர் போ ஆ ரைட்டு. அப்ப ஏழுமலை மாதாரி புகார் கொடுக்கணும்ல?
ஏழு மலை கொடுக்க மாட்டேன். எப்படி ஏழு மலை? ஏங்க திமுக காரவங்க அவங்க எப்படி கொடுப்பாங்க?
ஏங்க ஏங்க அவர் தானேங்க, அவரை சொல்லி தானேங்க இது பண்ணி கொடுக்குறாங்க.
அப்படிலாம் இது பண்ண முடியாது சார். பொதுவா பொது தளத்துல வந்து ஒரு சாதி சொல்லி திட்டினாவே யாருமே கொடுக்கலாம்.
இப்ப அவன் வந்து அவனை கூப்பிட்டு திட்டிட்டு போறான்.
எங்க தம்பி பொது தளத்துல வந்து ஒரு சாதி தான் யார் பேசுனா கொடுத்து ஆகணும்.
சரி, கொஞ்சம் ஓரமா வெயிட் பண்ணுங்க, ஏசி வரேன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அதுக்காக வந்து நீங்க
கொஞ்சம் இது பண்ணுங்க. இது பொதுவாக எல்லாம் வாங்க, இப்படி பேர் வராங்க,
ஆமா சார், அவங்க இடையில நாங்க ஒன்றும் பண்ணலையே. நாங்க என்ன பண்ணோம்? நாங்க
வாங்க, ஓரமா வாங்க, ஏசி சார் வராரு, வந்து பேசுங்க, வாங்க, ஓரமா வாங்க.
வரட்டும், ஏற்றி வரட்டுங்க. அப்ப.
ஏதாவது ஒண்ணுன்னா அங்கே போயிடுறாங்க போடுற அவன் மாதாரி நான் புரியானவனுங்க கவனத்தில் வச்சுங்க பூன்னு சொல்கிறேன் நான். போனான்னா அங்கே குட்டிக்கிட்டு போய் என்ன ஒரு கோட்டை கேட்டு ஒரு ஏதாவது பத்தாயிரம் இரநூறு ஐநூறு எதையோ அவனை கொடுத்து அதோட அதை ஆஃப் பண்ணி விட்றாங்க. அவன் அதே கதி நாங்கள் போய் சரணடைஞ்சிட்டேன். நாம் அப்படி போய் சரணடைய முடியுமா? ஏமாப்ல ஏன் அப்படி பேசுறீங்க?
வேணுங்க.
நேற்று என்ன பழக்கம் அது? உங்க மேல நல்ல ஒரு மரியாதையுமே ரொம்ப மரியாதை வச்சிருந்தேன். இப்போ நடந்து நீங்க அவனை செருப்புல போய் போடுங்க குட்டியை.
இப்போ நான்
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்க வாழ்ல? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் இருங்க வந்தோடனே உங்களுக்கு இருங்க வந்தோடனே உங்களுக்கு கூப்பிட்டு சொல்றேன்.
இல்லை, அங்கே நீங்க
வந்து உட்கார்ந்து இதை சொன்னோடனே உங்களுக்கு போன் பண்ணி சொன்னாலே நான்
சொன்ன சொன்ன கரெக்டாக பண்ணுவாங்களோ?
பண்ணோடனே நான் எதுக்கு பண்றேன் உங்களுக்கு? அவன் ஐம்பதாயிரம் வாங்கிட்டு வந்து கையில் கொடுக்குறேன். எழுபத்தி ஆயிரம் சொல்றேன். அவனை கூட்டு வந்து வர சொல்லுங்க. ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அவனே வச்சு நானே வச்சுருந்தான். கேளுங்க, ஐயோ எவ்வளவு கொடுத்தது? இருபத்தாயிரம் ஐயோ கொடுத்துட்டான்.
ம் எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்து அவங்க சொல்றாங்க.
வர சொல்லுங்க, நேரில் கூட்டிட்டு வாங்க. நான் பொய்யா சொல்றேன் உங்ககிட்ட எல்லாம். சொல்லுங்க, நான் பொய் சொன்னா சொல்லுங்க. வாங்க, எந்த கோயில் போய் சத்தியம் இல்ல வாங்க.
அது சத்தியம் பண்ற வேலை வேணாங்க.
இல்ல என்ன பழக்கங்க இதை அப்புறம் நீங்க அப்படி கசாமசாரம் பேசுறீங்க.
ஆமா, சும்மா வாங்கிட்டு இப்ப எல்லா எல்லா பக்கம் வாங்கிட்டு நீங்க வாங்கி வச்சுருந்தா என்ன பண்றது?
நீங்க நீங்க உங்க வாழ்ல நீங்க இருங்க, நான் இங்க இருங்க. நீங்க நான் நான் ஒன்றரை கோடி செலவழிச்சா பஞ்சாயத்து தலைவர் ஆயிருக்கேன்.
நான் செலவழிச்சு வந்துக்கிறேன்.
இருங்க சொல்றேன்.
ஆ
நான் உங்க உங்க இளங்கோக்கு மட்டும் வந்து நான் கொடுக்கல, மருத்துவர் பழனிசாமி நாற்பது லட்சம் கொடுத்தாரு. இல்ல சொல்லிடுறேன், யாருக்கு நான் பணம் கொடுக்காமல அவ்வளவு தலைவரா?
அது அது
அப்புறம் நீங்க எப்படி அப்படி கேட்கலாம்?
நான் நான் செலவு நான் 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 பதினாலு செலவழிச்சு வந்தேன்.
நீங்க ஏன் நீங்க உங்க வாழ நீங்க நீ உங்க வாழ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? உங்க வாழ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பதினாலு செலவழிச்சு வந்தேன். ஆ
உங்க வாழ நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் சும்மா போய் வாங்க, நீங்க போய் வாங்க வேண்டியதானே?
அது பஞ்சாயத்து ஆபீஸ்ல வந்து கொடுக்குறாங்க.
எனக்கு நீங்க வாங்க வேண்டியது எனக்கு அதை நீங்க போய் வாங்குங்க. யாரும் வேண்டாம்னு சொன்னா உங்களுக்கு நான் கொடுக்காம விட்டா வேறு கூட வாங்கிட்டு வந்து பேப்பர் சொன்னா அவன் சொல்லவே இல்லை. நாமளா ஒரு டாக்ஸ் போட்டா ஐம்பதாயிரம் கொடுத்தா ஐம்பதாயிரம் பத்தாயிரம் உனக்கு கூப்பிட்டு கொடுத்து விட்டான். கொடுத்து விட்டேன்னு கேளுங்க அவனை.
அது கொடுக்கறது ரைட்டுங்க. அது பண்ணலாம்ல.
சரி, எனக்கு தெரியும் அது. நீங்க உங்க வாரம் விட்டு போட்டு அவனை விட்டு போட்டு நீங்க வாழ நீங்க பாருங்க தலைவர, நீங்க பாருங்க ஃபர்ஸ்ட். அதுக்காக எப்படி வேணாலும் நீங்க பேசிடலாமா? அப்படி கசா முசான்னு பேசலாமா?
நான் எப்படி கசாமசம் பேசுறேன்?
ரெக்கார்டு வச்சிருக்கிறேன் நான் போட்டு காட்டிடுவேன். நீ என்ன பேசுறீங்க நீங்க அப்ப தெரியும். நீ வாங்குவோம் நான் வா நீ வா என்ன பழக்கங்க அது?
பணம் வாங்கி கொடுக்குறீங்க, இந்த பணம் வாங்கி கொடுக்குறீங்க தான் பேசுறேன் நான்.
ஏன் நான் பணம் வாங்கி நான் கொடுக்கணும் என்ன அவசியம் இருக்குது எனக்கு? நான் தலைவருக்கு தலைவருக்கு நீங்க தான் கொடுக்கணும், நான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. நீங்க போய் வாழ்ல வாங்கிட்டு வாங்க, பார்ட்டி பாருங்க, ஒரு சைட்டை போட்டு நீங்க போய் பாருங்க, செய்யுங்க, பண்ணுங்க, சொல்லுங்க, அதை செய்யுங்க. நீங்க என்னை விட்டு போட்டு அவன் நான் சொல்லி போய் செருப்புல போடுங்க. என்ன கேட்கறீங்க? என்ன பேசுறீங்க நீங்க? உங்களுக்கு என்ன செய்யாம விட்டா, என்ன சப்போர்ட் பண்ணாம விட்டாங்க சொல்லுங்க. உங்களுக்காக நான் அதான் மரியாதைக்கு நடந்திருக்கிறோமா? அவ்வளவு மரியாதை கொடுத்து வச்சுட்டு இருக்கிற சரக்கு போட்டு கசா முசான்னு பேசினா என்ன?
இல்ல அப்புறம் மூர்த்தியோட வாங்கிட்டு கொடுக்கல.
ஏன்னா நான் மூர்த்திக்கிட்ட வாங்கி கொண்டு கொண்டு வாங்கலைங்க வாங்கலன்னு கண்டிங்களா சொல்லியிருக்கிறேன். மூர்த்திக்கிட்ட ஐம்பதாயிரம் தனியா சொல்லியிருக்கிறேன். அவன் அந்த இடத்துல வந்து டாக்டர்கிட்ட போட்டு அவன் மூர்த்திட்டு இப்ப போலவாங்க வாங்கிட்டான்னு கேளுங்க அவனை.
அவன் நான் வந்து நேற்று நேற்று பேச நான் கூட அவன் தான் கொடுத்தா
அதை நீ முப்பதாயிரம் போட்டா நீ கே என்ன போட்டு நீங்களே நச்சு என்ன பண்ணுவானுங்க. நான் மூணு கொடுத்தாச்சுன்னு சொன்னா டிடி மட்டும் தான் கொடுத்துருக்கான்.
கொடுத்தாரு ஆபீஸ் போய் கேளுங்க அப்படியே.
அந்த அளவுக்கு நீங்க பஞ்சாயத்து சும்மா ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிற டார்கெட் வந்து குறிப்பிட்ட நாற்பது லட்சம் ரூபாய் டார்கெட் பண்ணி ஆகணும் பஞ்சாயத்துல.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி கடந்த கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு சமூக வலைதளங்களில் பேசிய ஆடியோ ஒன்று வெளியானது. அந்த ஆடியோவில் அருந்தியர் மக்கள் மாவாரிகள் நூறுக்கும் இருநூறுக்கும் குவார்டருக்கும் தான் இருக்கிறார்கள் என்று கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியுள்ளார். இந்த செயல் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது சம்பந்தமாக திருப்பூர் மாவட்டம் மங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளோம். இதுக்கு முன்பாக கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இப்படித்தான் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அவர் இழிவாக பேசி வருவது தொடர் தொடர் கதையாக வருகிறது. எனவே அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இந்த இந்த
இந்த சமுதாய எங்கள் சமுதாயத்தை குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து இழிவாக பேசுவதால் எங்களுக்கு வெளியே செல்வதில் மிகவும் மன உளைச்சலாக இருக்கிறது. எனவே அவர் மீது விநாயகர் பழனிசாமி மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது வரைக்கும் அதனால பாதிக்கப்பட்டவர் வரல. ஆ, ஒரு பாதிக்கப்பட்டவர் அந்த ஆடியோல பேசினாங்களா, அந்த பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர் இது வரைக்கும் வரல. எதனால?
பாதிக்கப்பட்டவர் வந்தாலும் வராட்டி எங்க சமூகத்தை பேசியிருக்கிறார், அதனால நாங்க வந்து கொடுக்கிறோம்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்க பணம் கொடுத்ததா சொல்றாங்க. அது வந்து அவங்க வந்து எதிர்த்தரப்புக்கு வரமாட்டாங்க.
இருந்தாலும் நாங்க வந்து எங்க கட்சியின் சார்பாக, நான் சார்ந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக காவல் ஆய்வாளர் அவர்களை சந்தித்து புகார் மனு அளித்துள்ளோம். அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் பேரூராட்சி தலைவர் விநாயகா பழனிசாமி என்பவர் கவுன்சிலருடன் ஜாதியை சொல்லி பேசிய ஆடியோ மற்றும் ஒன்றரை கோடி கொடுத்து பேரூராட்சி தலைவரானதற்கு வருமானம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவும் வரியை தங்கள் சௌகரியத்திற்கு போட்டு கட்டுக்கட்டாக பணத்தை ஊழல் செய்வதும் வெட்ட வெளிச்சமான ஆடியோ வைரலான நிலையில் ஆதி திராவிடர் வகுப்பினைச் சேர்ந்தவரை ஜாதி பெயரை சொல்லி இணையதளத்தில் ஆடியோவை பரப்பியது தங்களின் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளது என்று மங்கலம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட திருப்பூர் பாராளுமன்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுப்பாளர் தம்பி முருகானந்தம் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆய்வாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு புகார் மனுவை கொடுத்தனர்.